எல்லாருக்கும் வணக்கம். கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் பரப்புரையின் போது கிட்டத்தட்ட 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. 150 பேருக்கு மேலே கவலைக்கிடமாக இருக்காங்க. இந்த பரப்புரையின் போது மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. அவங்களுக்கு முதல்ல என்னோட கண்ணீர் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான். ஏனென்றால் அவர் கூட்டத்தில் பேசி கொண்டிருக்கும் போதே ஒருவர் மயங்கி விழுந்திருக்காங்க. மயங்கி விழுந்ததுக்கப்புறம் இவர் தண்ணியெல்லாம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு, கொடுத்துருக்காங்க. ஏனென்றால் இங்கே வந்து கூட்டம் கட்டுக்கடங்காது இருக்கும்போது ஒரு பாதுகாப்பு காரணங்கள் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? விஜய் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு ரசிகர் கூட்டம், ஒரு நடிகர் வருது என்றால் ரசிகர் அதிகமாக கூடுவாங்க, தொண்டர்கள் அதிகமாக கூடுவாங்க என்று அரசாங்கத்துக்கும் தெரியும், இது வந்து நம்ம விஜய் அண்ணனுக்கும் தெரியும். எப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு அரசியல் பயணத்தை தொடங்குறாருன்னு தெரியல. இதுக்கு தான் நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னோம், விஜயோட அரசியல் மிகப்பெரிய ஆபத்தானது. அவங்களுக்கு முதல்ல என்னோட கண்ணீர் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான். ஏனென்றால் அவர் கூட்டத்தில் பேசி கொண்டிருக்கும் போதே ஒருவர் மயங்கி விழுந்திருக்காங்க. மயங்கி விழுந்ததுக்கப்புறம் இவர் தண்ணியெல்லாம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு, கொடுத்துருக்காங்க. ஏனென்றால் இங்கே வந்து கூட்டம் கட்டுக்கடங்காது இருக்கும்போது ஒரு பாதுகாப்பு காரணங்கள் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நீங்கள் பர்மிஷன் கேட்டது 10,000 பேர்த்துக்கு, ஆனால் பர்மிஷனை கொடுத்து 20,000 பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? விஜய் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு ரசிகர் கூட்டம், ஒரு நடிகர் வருது என்றால் ரசிகர் அதிகமாக கூடுவாங்க, தொண்டர்கள் அதிகமாக கூடுவாங்க என்று அரசாங்கத்துக்கும் தெரியும், இது வந்து நம்ம விஜய் அண்ணனுக்கும் தெரியும். எப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு அரசியல் பயணத்தை தொடங்குறாருன்னு தெரியல. இதுக்கு தான் நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னோம், விஜயோட அரசியல் மிகப்பெரிய ஆபத்தானது அப்படின்னு. ஏனென்றால் அவர் திருச்சியில் தொடங்கும் போதே அந்த திருச்சியிலிருந்து வந்து கொண்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட மரக்கடைக்கு வர்றதுக்கு 15 நிமிடம் பயணம் போதும். 5 மணி நேரம் கிட்டத்தட்ட ஆகுது ரோட் ஷோக்காக. பார்த்தா சின்ன சின்ன பசங்க, எல்லாமே சின்ன சின்ன பசங்க, குடும்பத்தோட ஒரு சிலர், ஒரு அம்மா 2 பசங்களோட இறந்துருக்காங்க. இன்னும் என்னென்ன பிரச்சனை. ஏ அப்பா, தமிழக வெற்றி கழகத்தின் இவ்வளோ பெரிய ஒரு வரலாறை இந்திய அரசியல் வரலாற்றிலே இல்லை. வந்து பேச்சை முடிச்சுட்டு கிளம்பிட்டாப்ல விஜய் அண்ணன். ஏர்போர்ட்டில் வச்சு கேட்குறாங்க, இந்த மாதிரி 30 பேர் கூட்ட நெரிசலில் இறந்துருக்காங்களே, இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்றாரு. அண்ணன் எதுவுமே பதில் சொல்லல, கிளம்பிட்டாப்புல. சென்னை போயிட்டு அப்போ சொல்கிறாரு, இந்த மாதிரி பெரும் துயரம் நடந்துச்சு, இந்த துயரத்துக்கு மிக வேதனை அளிக்கிறது அப்படின்றாரு. இது சரியான விஜய் அண்ணன்?
கழகத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸாக தான் பார்க்கப்படுது. இதை என்ன எல்லாம் லைவ்ல போடுறாங்க இந்த ஊடகங்கள். விஜய் வந்துட்டாரு, இந்த வந்துக்கிட்டே இருக்காரு, இந்த வீட்டில இருந்து கிளம்பிட்டாரு, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ஊடகங்கள் மிகப்பெரிய விட்டு கொடுக்குது விஜய்க்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே சரியான திட்டமிடல் இல்லாமல் தான். கரூர் மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் மீது தான் நம்ம வந்து வழக்கு தொடுக்கணும். செய்தியாளர் சந்திப்பில் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, விஜய் கைதாவாரா அப்படின்ட்டு. விசாரணை ஆணையம் அமைச்சிருக்கோம், விசாரணை முடிந்த பிறகு தான் எல்லாம் சொல்லப்படும் அப்படின்ட்டு போயிட்டாரு. இது திட்டமிட்டு செஞ்ச சதியா அப்படின்னு பார்க்கப்படுனா இல்லை. ஏன்னா அது ரசிகர் கூட்டம் அதிகமானதால வந்த ஒரு விளைவு தான். எதிர்பாராத வந்த ஒரு விபத்தாக தான் நாங்கள் கருதுறோம் இதை. அண்ணன் சீமானண்ணன் கூட சொல்லியிருக்காங்க நேற்று மலைகளை மாநாடு போது இது தம்பி விஜய்க்காக பேசியிருக்காரு. ஏன்னா எல்லா துயரத்துலையும் விஜய் கூட இருக்கிறாரு அவர் தான். அவர் சொல்லியிருக்காரு, எதிர்பாராத விபத்து, அதனால் வந்து இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ணா விஜய் அண்ணா, இதான் உங்க அரசியலாண்ணா? இறந்தவன் எளவு கூட வரமாட்டேன்றீங்கண்ணா. அவங்க போய் நேரில் பாருங்கண்ணா. அதை விட்டுட்டு நீ சொல்லாம பேசாம ஓடுறீங்களேண்ணா, இது நியாயமாண்ணா?